அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்ப நம்ம பாக்குறது வாழாத பெண்கள் வாழ. இந்த உலகத்துல நிறைய பெண்கள் வந்து புருஷன்கிட்ட சண்டை போட்டுன்னு அம்மா விட்டு கோச்சின்னு போயிடுவாங்க. சின்ன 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 சண்டைகள்ல ரெண்டு பேரும் பிரியிற மாதிரியான ஒரு குடும்ப சூழ்நிலை மாறும். அப்படியேப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு வாழாத பெண்ணையும் வாழ வைக்கிறதுக்கு சித்தர்கள் சொன்ன ஒரு சின்ன ஒரு சூட்சமம் நான் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த சக்கரத்தை மூணுக்கு மூணு வெள்ளி தகடுல, அது எந்த நாளா வேணாலும் இருக்கலாம், அது எந்த நாளா வேணாலும் இருக்கலாம், எந்த ஓரையா வேணாலும் இருக்கலாம், எந்த கிழமை வேணாலும் இருக்கலாம், எந்த திசையை வேணாலும் இருக்கலாம். இதுக்கு திசை கிழமெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு மூணுக்கு மூணு வெள்ளி தகடுல இந்த சக்கரத்தை வரிஞ்சு பால், இளநீர், தயிர், மஞ்சள், குங்குமம், விபூதி இதெல்லாம் ஊற்றி அபிஷேகம் பண்ணி பிராண பிரதிஷ்டை பண்ணி விபூதி வச்சு பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு அரகஜா, கோராஜனம், புணுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி இது எல்லாத்தையும் இந்த தகடு மேல பூசிடணும். வெள்ளி தகடுல இந்த சக்கரத்தை வரைகிறீங்களா, வரைஞ்சு அபிஷேகம் பண்ணிட்டு இந்த வாசனை திரவியம் அனைத்து மேல பூசிட்டு இதுக்கு வந்து இந்த சக்கரத்தை வந்து தாம்பல் தட்டுல வச்சுட்டு ஒரு விளக்கு ஒண்ணு ஏத்தி தேங்காய் உடைச்சி தூப தீபம் காட்டணும். தேங்காய் உடைச்சி வச்சுட்டு தூப தீபம் காட்டணும். தூப தீபம் காட்டி இந்த தகடை சுருட்டி வெள்ளி தாயத்துல அடிச்சு எந்த பொண்ணு வாழ மாட்டதோ அந்த பொண்ணு கழுத்துல தாலி இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த தாலியில இந்த தாயத்தை சுருட்டி அந்த தாயத்துல மாட்டி இந்த சக்கரை சுருட்டி தாயத்துல போட்டு அந்த பொண்ணு கழுத்துல மாட்டி விட்டீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து அந்த புருஷன் மேல அதிக அன்பு, அதிக காதல் ஏற்படும். அது பிடிக்காத வாழ்க்கையாலும் சரி அந்த பொண்ணு வாழ வாழ்க்கை வந்து வாழ கத்துக்கும். அதுக்கான ஒரு ரகசிய சக்கரம். இந்த சக்கரத்தை யாரு வேணாலும் யாரு வேணாலும் போடலாம். என்கிட்ட தீட்சை எடுத்துக்க தான் போடணும்னு அவசியம் கிடையாது. யார் வேணாலும் நீங்க மத்தவங்க கூட போட்டு தரலாம். அதே மாதிரி பெண்ணு மட்டும் தான் போடலாமா? ஆம்பளைக்கு இந்த சக்கரத்தை போட்டு விடலாம். ஆம்பளைங்களுக்கும் இந்த சக்கரத்தை, கணவன்மார்களுக்கும் இந்த சக்கரத்தை நீங்க போட்டு விடலாம். எந்த நாளாக இருக்கலாம், எந்த கிழமை இருக்கலாம், மூணு மூணுக்கு வெள்ளி தகடுல இந்த சக்கரத்தை வரைஞ்சு அபிஷேகம் செஞ்சு பிராண பிரதிஷ்டை பண்ணி வாசன் திரவியம் தடவி சுருட்டி வெள்ளி தாயத்துல போட்டு கணவன் கழுத்துல போட்டா மனைவி மேல அன்பு அதிகரிக்கும். மனைவி கழுத்துல போட்டீங்கன்னா கணவன் மேல அன்பு அதிகரிக்கும். இது மிக மிக ரகசியமான ஒரு சக்கரம். எந்த ஒரு குருமாரும் கொடுக்காது. இதை யாரு வேணாலும் பயன்படுத்தலாம். இது யாரு வேணாலும் பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு எனக்கு போன் பண்ணி சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.